இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்திலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலே நான் கொடுக்கின்ற செய்தியினுடைய தலைப்பு, ஆண்டவரின் முழுமையான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு தேவையானவைகள். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கின்ற ஆண்டவர். பரிபூர்ண ஆசீர்வாதங்களை எப்படி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி வேதத்திலே நாம் வழிமுறைகளை பார்க்க முடியும். வேதத்திலே நாம் பார்க்கின்ற இயேசு கிறிஸ்து செய்த ஒரு அற்புதத்தை மையமாக வைத்து இந்த காரியங்களை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பைபிள் வச்சிருக்கிறவங்க எடுத்து வச்சுக்கோங்க. லூக்கா 17ஆம் அதிகாரம் 11 முதல் 19 வசனங்கள். லூக்கா 17 11 முதல் 19 வசனங்கள். இந்த பகுதியிலே இயேசு கிறிஸ்து 10 தொழு நோய்களை சுகப்படுத்தின சம்பவத்தை நாம் பார்க்கின்றோம். இயேசு கிறிஸ்து அந்த வழியாக, அந்த பகுதி எப்படி ஆரம்பிக்கின்றது? சமாரியா, கலிலேயா என்னும் நாடுகளின் வழியாக இயேசு கிறிஸ்து வருகின்ற பொழுது 10 குஷ்டரோகிகள் தூரத்திலே நின்று இயேசு கிறிஸ்துவை பார்த்து, ஐயரே எங்களுக்கு இரங்கும் என்று சொல்லி சத்தமிட்டு கூப்பிடுகிறார்கள். இயேசு அவர்களை பார்த்து, நீங்கள் போய் ஆசாரியர்களுக்கு உங்களை காண்பியுங்கள் என்று சொல்லுகின்றார். உடனே அவர்கள் ஆசாரியர்களிடத்திலே போவதற்காய் கிளம்புகிறார்கள். அப்படி போய்க் கொண்டிருக்கும் பொழுதே வழியிலே அவர்களுடைய சரீரத்திலே அந்த தொழுநோயெல்லாம் சுகமாகி மற்றவர்களுடைய சரீரத்தை போல மாறினதை அவர்கள் உணர்ந்து சுகம் பெற்றதை அவர்கள் உணர்கிறார்கள். அந்த 10 பேரில் ஒருவன் மாத்திரம் திரும்ப வந்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறான். அப்பொழுது இயேசு கேட்கிறார், 10 பேர் அல்லவா சுகம் பெற்றார்கள், 9 பேர் எங்கே? அவனை பார்த்து, உன்னுடைய விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்று சொல்லி அந்த நன்றி செலுத்த வந்த அந்த மனிதனை ஆண்டவர் சந்தோஷமாக அனுப்புகிறார். இந்த பகுதியிலே இருந்து நாம் சில காரியங்களை இன்றைக்கு கற்றுக்கொள்ள முடியும்.
கலிலேயா, சமாரியா என்றெல்லாம் எழுதப்பட்டிருக்கின்றது. அந்த நாட்களிலே பாலஸ்தீன நாடு, இயேசு கிறிஸ்து இருந்த நாட்களிலே இருந்த நாடு மூன்று பிரிவுகளாக, மூன்று மாகாணங்களாக பிரிக்கப்பட்டிருந்தது. நீங்கள் கையில் வச்சிருக்கிற பைபிளில் கடைசியில் சில மேப் இருக்கும், பார்த்தா உங்களுக்கு தெரியும். அதில் இயேசு கிறிஸ்து வாழ்ந்த நாட்களில் இருந்த பாலஸ்தீனா நாடு அப்படின்னு ஒரு மேப் இருக்கும். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா கீழே இருந்து மேலே மூன்று பிரிவாய் பிரித்திருப்பார்கள். கீழே யூதேயா இருக்கும், நடுவில் சமாரியா இருக்கும், அதுக்கு மேலே கலிலேயா இருக்கும். யூதேயாவிலே தான் எருசலேம் தேவாலயம் இருந்தது. நிறைய யூதர்கள் அங்கே இருந்தார்கள். யூதேயா தான் அவர்களுக்கு முக்கியமான ஒரு பகுதி. அதற்கு மேலே சமாரியா என்று போட்டிருக்கும். சமாரியா என்பது சமாரியர்கள் அங்கே வாழ்ந்தார்கள். ஏன் அவர்கள் சமாரியர் என்று அழைக்கப்பட்டார்கள்? யூதர்களுக்கும் அங்கே இருந்த சமாரியர்களுக்கும் கலப்பினத்திலே பிறந்தவர்கள். பழைய ஏற்பாட்டின் வழக்கத்தின்படி, ஆண்டவருடைய கட்டளையின்படி யூதர்கள் மற்ற மக்களோடு கலக்கக்கூடாது. ஆனால் இவர்கள் ஒரு காலகட்டத்திலே சமாரியர்களோடு கலந்து குழந்தைகள் பிறந்ததினாலே அவர்கள் யூத குலத்திலே இருந்து விலக்கி வைக்கப்பட்டிருந்தார்கள். அவர்கள்தான் சமாரியர்கள். அதற்கு மேலே கலிலேயா என்று போடப்பட்டிருக்கும். அங்கேதான் நாசரேத் என்ற ஊர் இருந்தது. அங்கேதான் இயேசு கிறிஸ்து வளர்ந்தார். இயேசு கிறிஸ்து நிறைய ஊழியங்களை கலிலேயா பகுதிகளில் தான் செய்தார். பேதுரு, அந்திரேயா இவர்களெல்லாம் கலிலேயாவை சேர்ந்தவர்கள். கலிலேயா ஒரு பிற்படுத்தப்பட்ட பகுதி என்று அழைக்கப்பட்டது. காரணம் என்றால் அங்கேயும் யூதர்கள் தான் இருந்தார்கள். ஆனால் அங்கே இருந்த யூதர்கள் பிற மத வழிபாடுகளுக்கு தங்களை விற்று போட்டிருந்தார்கள். யூதர்களாக இருந்தாலும் பின்வாங்கி மற்ற நம்பிக்கைகளை அவர்கள் சார்ந்து இருந்ததினால் அந்த பகுதி பிற்படுத்த பகுதியாக காணப்பட்டது. சமாரியா தேசத்தின் வழியாக யூதர்கள் உள்ளே போக மாட்டார்கள். அதை அவர்கள் வெறுக்கின்ற ஒரு பகுதி என்பதனாலே சமாரியாவுக்குள்ளதாக அவர்கள் போக மாட்டார்கள். ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் இயேசு கிறிஸ்து கலிலேயா சமாரியா வழியாக அவர் போய்கொண்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். அந்த சமயத்திலே 10 குஷ்டரோகிகள், தொழு நோயாளிகள் வருகிறார்கள். அந்த நாட்களிலே இருந்த சட்டப்படி இப்படிப்பட்ட தொழு நோயாளிகள் பொது இடங்களுக்கு வரக்கூடாது, பிற மனிதர்களுக்கு அருகிலே போகக்கூடாது. எனவேதான் தூரத்திலே நின்று, இயேசுவே ஐயரே எங்களுக்கு இரங்கும்.
ஸோ இதுதான் இந்த அற்புதத்தினுடைய அற்புதம் நடந்த நாட்களிலே இருந்த பின்னணி. ஸோ இதிலே இருந்து ஆண்டவருடைய முழுமையான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு மூன்று காரியங்களை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவது காரியம், 13ஆம் வசனத்துல பார்த்தீங்கன்னா, ஐயரே எங்களுக்கு இரங்கும் என்று சத்தமிட்டார்கள். இயேசு இங்கே வந்து கொண்டிருக்கின்றார், அவர் எங்களை குணப்படுத்துவார் என்று நாங்கள் நம்புகிறோம், பக்கத்துல போக முடியாது, ஏசப்பா எங்களை சுகப்படுத்தும் என்று சொல்லி சத்தமிடுகிறார்கள். 10 பேரும் முதலாவது இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தார்கள். முதலாவது ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு நாம் இயேசுவை விசுவாசிக்க வேண்டும், நம்ப வேண்டும். ஆண்டவர் என்னுடைய எல்லா காரியங்களுக்கும் பதில் கொடுப்பார். நான் எப்படிப்பட்ட நிலைமையிலே இருந்தாலும் ஆண்டவர் அதை மாற்றுவார். அழகா பாட்டு பாடுனீங்க இல்லையா? முதல் பாட்டு என்ன பண்ணீங்க? கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு. அப்ப இந்த மாதிரி நம்பிக்கை எனக்கு இருக்கும் பொழுது ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை நான் பெற்றுக்கொள்ள முடியும். யோவான் 6ஆம் அதிகாரம் 37ஆம் வசனத்திலே இயேசு சொல்லுகிறார், என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை. அவன் யாராக இருந்தாலும், எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும், எப்படிப்பட்ட பின்னணியிலே இருந்து வந்தவர்களாக இருந்தாலும், என்னை நம்பி வந்தால் நான் அவர்களை தள்ளிவிட மாட்டேன். விசுவாசம் முதலாவது காரியம். நான் ஆண்டவரை நம்ப வேண்டும். 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். வாழ்க்கையிலே நான் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் இயேசு கிறிஸ்துவை நான் நம்ப வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகின்றது. விசுவாசிப்பதற்கு வேதத்திலே இருந்து நிறைய நபர்களை நாம் பார்க்க முடியும். நமக்கு ஒரு தூண்டுகோலாய் இருப்பவர்கள் ஆபிரகாம். ரோமர் 4ஆம் அதிகாரம் 3வது வசனம். ஆபிரகாம் வாசிங்க, ரோமர் 4:3.
வேதவாக்கியம் என்ன சொல்லுகிறது? ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்று சொல்லுகிறது.
ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. அப்படி என்று சொன்னால், நீதியாக எண்ணப்பட்டது என்று சொன்னால் அது ஆண்டவருக்கு ஏற்புடையதாக காணப்பட்டது, ஃபிட், பொருத்தமானதாய் இருந்தது. அப்ப ஆபிரகாம் ஆண்டவரை விசுவாசித்ததை ஆண்டவர் ஏற்றுக்கொண்டார். அதே ரோமர் 4ஆம் அதிகாரத்துல ஆபிரகாமுடைய விசுவாசத்தை பவுல் 3 விதமாய் விளக்கி காண்பித்திருப்பார். 17ஆம் வசனம் வாசிங்க.
அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்துவேன் என்று எழுதியிருக்கிறபடி.
அவன் தான் விசுவாசித்தவருமாய் மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல் அழைக்கிறவருமாயிருக்கிற.
போதுமா? நன்றி. ஆபிரகாமுடைய விசுவாசம் எப்படிப்பட்ட விசுவாசம்? இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல அழைக்கிற தேவன். அல்லேலூயா. Out of nothing my God can create anything for me. ஒன்றுமே இல்லை, வாய்ப்பே இல்லை, ஜீரோ. ஆனாலும் ஆண்டவர் உனக்காய் உருவாக்க முடியும் நீ விசுவாசிக்கின்ற பொழுது. அடுத்த வசனம் வாசிங்க, 18.
உன் சந்ததி இவ்வளவாய் இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புகிறதற்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோடே விசுவாசித்தான்.
ரெண்டாவது வகையான விசுவாசம் எப்படி? நம்புவதற்கு ஏது இல்லாமல் இருந்தும் நம்பிக்கையோடே விசுவாசித்தான். சில சமயம் வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா சான்ஸே இருக்காது, நம்பவே முடியாது. ஆனால் ஆண்டவரை நம்புகின்ற பொழுது நம்புவதற்கு ஏது இல்லாமல் இருந்தும், எந்த விதமான வழிகள் இல்லாமல் இருந்தாலும் ஆண்டவரை நீ நம்புகின்ற பொழுது ஆண்டவர் உனக்கு அதை வாய்க்க செய்வார், கொண்டு வருவார், வழியை காண்பிப்பார். அடுத்த வசனம் வாசிங்க.
அவன் விசுவாசத்திலே பலவீனமாயிருக்கவில்லை. அவன் ஏறக்குறைய 100 வயதுள்ளவனாயிருக்கும்போது தன் சரீரம் செத்துப்போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்துப்போனதையும் எண்ணாமலிருந்தான்.
எண்ணாமல் இருந்தான். மூன்றாவது விசுவாசம் எப்படிப்பட்ட விசுவாசம்? தன்னுடைய பலவீனங்களை எண்ணாத ஆபிரகாம். அல்லேலூயா. சில சமயம் பாடங்கள் கஷ்டமா இருக்கலாம், இங்கே வாழ்வது சிரமமாக இருக்கலாம். ஆனால் வேதம் என்ன சொல்லுகின்றது? உன்னுடைய பலவீனங்களை எண்ணி நீ ஒரு முடிவுக்கு வராது. ஆபிரகாம் தன்னுடைய பலவீனங்களை எண்ணாமல் இருந்தான். என்னோடு ஆண்டவர் இருக்கிறார், இந்த உலகத்தை படைத்த தெய்வம் எனக்குள் வசிக்கிறார், அவர் என்னுடைய பலவீனங்களை பலனாய் பெலனாய் மாற்றுவார். விசுவாசிக்கின்ற பொழுது ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். ஆபிரகாமின் மூன்று விசுவாசம்: இல்லாதவர்களை இருக்கிறவர்களை போல அழைக்கிற தெய்வன், நம்புவதற்கு ஏது இல்லாமல் இருந்தும் நம்புகின்ற விசுவாசம், தன்னுடைய பலவீனங்களை எண்ணாத விசுவாசம். அந்த 10 பேரும் ஆண்டவரை நம்பினார்கள். அருமையான தம்பி தங்கச்சி, ஆண்டவரை நீங்க நம்பி வருகின்ற பொழுது உங்கள் வாழ்க்கையில எப்படிப்பட்ட தேவைகள் இருந்தாலும் ஆண்டவர் அதை சந்திப்பார். இரண்டாவது காரியம், முழுமையான ஆசீர்வாதத்திற்குரிய இரண்டாவது காரியம் கீழ்ப்படிதல். ஆண்டவர் என்ன சொன்னாரு? நீங்க போய் ஆசாரியர்களுக்கு காண்பியுங்கள். ஒருவேளை அவங்க யோசிச்சிருக்கலாம் இல்லையா, என்ன ஆண்டவர் இப்படி சொல்லிட்டாரு, நம்ம இப்படி இல்லெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோமே, ஆண்டவர் நம்மளை பக்கத்துல கூப்பிடுவாரு, தொடுவாரு, ஜெபம் பண்ணுவாரு அப்படிலாம் நம்ம யோசிச்சோமே, இவர் பாட்டுக்கு போய் காண்பிக்க சொல்றாரே, யோசித்திருக்கலாம்.
நம்ம கூட சில சமயம் யோசிக்கிறோம்ல, ஆண்டவர் இந்த விதமாகத்தான் பதில் கொடுக்க வேண்டும். இல்லை, ஆண்டவர் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக பதில் கொடுக்கக்கூடிய, செயல்படக்கூடிய ஆண்டவர். இங்க ஆண்டவர் என்ன சொல்றாரு? நீங்கள் போய் ஆசாரியர்களுக்கு உங்களை காண்பியுங்கள். 10 பேரும் விசுவாசித்தார்கள், 10 பேரும் கீழ்ப்படிந்தார்கள். அந்தபடி அவர்கள் போகையில் சுத்தமானார்கள். இயேசு நினைத்திருந்தால் அங்கேயே அவர்களை சுகப்படுத்தி இருக்க முடியும். இங்கே கிறிஸ்தவ வாழ்க்கையிலே கீழ்ப்படிதல் முக்கியமானது. ஆண்டவருடைய வார்த்தை எப்பொழுதெல்லாம் எனக்கு வருகின்றதோ அப்பொழுதெல்லாம் நான் அவருக்கு கீழ்ப்படிய வேண்டும். இந்த சேப்பல்ல கொடுக்கின்ற செய்திகளின் மூலமாக, நீங்க வேதம் வாசிப்பதின் மூலமாக, கேட்கின்ற பாடல்களின் மூலமாக, உங்களுடைய உள் உணர்வின் வழியாக நீங்கள் தினமும் காலையிலே வேதம் வாசிக்கின்ற பொழுது, நண்பர்களோடு பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது, பல வழிகளிலே ஆண்டவர் உங்களோடு பேசுகின்ற ஆண்டவர், உணர்த்துகின்ற ஆண்டவர். எப்பொழுதெல்லாம் நான் கீழ்ப்படுகிறேனோ அப்பொழுது ஆண்டவருடைய தொடுதலை பெற்றுக்கொள்ள முடியும். 1 சாமுவேல் 15ஆம் அதிகாரம் 22வது வசனத்துல சாமுவேல் தீர்க்கதரிசி சவுலை பார்த்து சொல்லுவார், கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறதை காட்டிலும் சர்வாங்க தகன பலிகளும் கர்த்தருக்கு பிரியமாயிருக்குமோ? சடங்காச்சாரங்களை காட்டிலும் பலி செலுத்துவதை காட்டிலும், நான் ஒழுங்கா கோயிலுக்கு வர்றேன், ஒழுங்கா ஜெபம் பண்றேன், ஒழுங்கா பைபிள்லாம் வாசிக்கிறேன், பத்தாது. சவுல் அதான் பண்ணாரு, பலி கொடுத்தாச்சே, ஆண்டவரை தொழுது கொண்டு விட்டோமே, we should obey. பலி கொடுப்பதை பார்க்கிலும் சர்வாங்க தகன பலிகளை காட்டிலும் கர்த்தருக்கு பிரியமாயிருக்குமோ? கீழ்ப்படிதல் உன் வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வரும். வாசிங்க ஆதியாகமம் 26ஆம் அதிகாரம் முதல் 2 வசனங்கள். வேகமா வாசிங்க சகோதரர்கள், வாசிங்க. எடுத்தவங்க வாசிங்க.
ஆபிரகாமின் நாட்களில் உண்டான பஞ்சத்தை அல்லாமல் பின்னும் ஒரு பஞ்சம் தேசத்தில் உண்டாயிற்று.
ம் ம்
அப்பொழுது ஈசாக்கு பெலிஸ்தருக்கு ராஜாவாகிய அபிமெலேக்கினிடத்தில் கேராருக்குப் போனான்.
ம்
கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நீ எகிப்துக்குப் போகாமல் நான் உனக்குச் சொல்லும் தேசத்திலே குடியிரு.
ம் ஆமென். போதுமா? நன்றி. ஈசாக்கு ஆபிரகாமுடைய மகன். அவருக்கு நிறைய ஆடு மாடுகள் இருந்தது, வேலைக்காரர்கள் இருந்தார்கள், தண்ணி முக்கியம் வாழ்வதற்கு. பஞ்சம் வந்தாச்சு, இனிமே இங்க வாழ முடியாது என்று நினைத்து இன்னொரு இடத்திற்கு போவதற்காய் திட்டமிட்டு கொண்டிருந்த பொழுது ஆண்டவருடைய வார்த்தை வருது. ஆண்டவர் என்ன சொல்றாரு? ஈசாக்கே, நீ எங்கேயும் போகாத, இங்கேயே இரு. என்ன ஆண்டவரே, தண்ணியே இல்லை ஆண்டவரே. ஒரு 2 நாள் உங்க ஹாஸ்டல்ல தண்ணி இல்லைன்னா எப்படி இருக்கும்? ஜாலியா இருக்கும்ல, லீவ் விட்டுருவாங்க.
தண்ணி இல்லை. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, நீ எங்கேயும் போகாதப்பா, இங்கேயே இரு. நம்மளும் என்ன சொல்லியிருப்போம், அதெல்லாம் முடியாத ஆண்டவரே, நிறைய ஆடு மாடுகள் இருக்கு, மிருக ஜீவன்கள் இருக்குது, நான் கண்டிப்பா தண்ணி இல்லைன்னா வாழ முடியாது என்று சொல்லி இருப்போம், வாதாடி இருப்போம். ஆனால் 12ஆம் வசனம் வாசிங்க.
ஈசாக்கு அந்த தேசத்தில்
எந்த தேசத்துல இவர் எங்க போகக்கூடாதுன்னு எங்க போகணும்னு நினைச்சாரோ அங்க இல்ல, ஆண்டவர் இருக்க சொன்ன தேசத்திலே என்ன பண்ணாரு? வாசிங்க.
விதை விதைத்தான்.
ம்
கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்திலே 100 மடங்கு பலன் அடைந்தான்.
ம் கர்த்தர் எப்பங்க ஆசீர்வதிப்பாரு? கோயிலுக்கு வந்து ஆசீர்வதிச்சிருவாரா? கீழ்ப்படிந்ததினால் கர்த்தர் ஈசாக்கை ஆசீர்வதித்தார். எத்தனை மடங்கு லாபம்? ஆமென். நீங்க ஆண்டவர் கீழ்ப்படிஞ்சீங்கன்னா 100 மடங்கு ஆசீர்வாதங்களை உங்கள் வாழ்க்கையிலே பெற்றுக் கொள்ளுவீர்கள். அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கை தூக்குங்க. பக்கத்துல பார்த்துட்டு கை தூக்குறாங்க. கீழ்ப்படிதல் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். லூக்கா 5ஆம் அதிகாரத்துக்கு வாங்க. அதுல 5, 6, 7 வேகமா வாசிங்க. லூக்கா 5, 5, 6, 7 எடுத்தாம வாசிக்கலாம். எடுத்துட்டு அப்படியே உட்காந்துருக்காங்க. வாசிங்க.
அதற்கு சீமோன், ஐயரே, ராமுழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை.
ம் ம்
ஆகிலும் உம்முடைய வார்த்தைகளின்படியே வலையை போடுகிறேன் என்றான்.
கொஞ்சம் இருங்கம்மா. ஐயரே, இரவு முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டோம், ஒண்ணு கூட கிடைக்கல, ஆகிலும். அல்லேலூயா. உங்க பைபிள்ல ஆகிலும்ன்ற வார்த்தையை அடிக்கோடிட்டுக் கொள்ளுங்கள். ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படி நாங்கள் செய்கிறோம். அல்லேலூயா. ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படி வலையை போடுகிறோம். வாசிமா.
அந்தபடியே அவர்கள் செய்து தங்கள் வலை கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தார்கள்.
ம் ம்
அப்பொழுது மற்ற படகிலிருந்து வந்து தங்களுக்கு உதவி செய்யும்படிக்கு சைகை காட்டினார்கள்.
ம் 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 ம்
அவர்கள் வந்து இரண்டு படகுகளும் அமிழத்தக்கதாக.
அமிழத்தக்கதாக. பார்த்தீங்களா? 100 மடங்கு இங்கே அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படியாக, போதும் போதும் என்று சொல்லுகின்ற அளவிற்கு வழக்கத்திற்கு மாறாக நிறைய மீன்களை ஆண்டவர் கொடுத்தார். உன் வாழ்க்கையிலையும் கொடுப்பார் தம்பி. எப்பொழுது? கீழ்ப்படுகின்ற பொழுது. ஆண்டவருடைய முழுமையான ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்வதற்கு நான் கீழ்ப்படிய வேண்டும். நான் 2 காரியம் சொல்லியிருக்கேன். முதல் காரியம் என்ன? விசுவாசிக்க வேண்டும். இரண்டாவது கீழ்ப்படிய வேண்டும். மூன்றாவது காரியம் 15ஆம் வசனம் வாசிங்க. லூக்கா 17.
அவர்களில் ஒருவன் தான் ஆரோக்கியமானதைக் கண்டு திரும்பி வந்து, உரத்த சத்தத்தோடே தேவனை மகிமைப்படுத்தி.
ம் ஆமென். ஒருவன் மாத்திரம் வந்து உரத்த சத்தத்தோடே தேவனுக்கு நன்றி செலுத்தினான், தேவனை மகிமைப்படுத்தினான். 10 பேரும் விசுவாசித்தார்கள், 10 பேரும் கீழ்ப்படிந்தார்கள். இந்த ஒருவன் மாத்திரம் இங்கே மற்றவர்களிடத்திலே இருந்து வேறுபடுகின்றான். ஆண்டவர் பதில் கொடுத்த உடனே ஆண்டவரையே மறந்து விடுகின்ற கூட்டம் உண்டு. ஆண்டவர் கேட்கிறார், என்னப்பா மற்ற 9 பேர் எங்கே? அப்ப மகிமைப்படுத்துவதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கையின் பூரணத்துவம். நன்றி செலுத்த வேண்டும். ஆண்டவரே, நீர் என்னுடைய வாழ்க்கையில இப்படியெல்லாம் நான் ஜெபித்தேன், இப்படியெல்லாம் ஆண்டவரே நீர் எனக்கு செய்திருக்கிறீர், நன்றி ஆண்டவரே. உம்மிடத்திலே வந்து நான் அதை அறிக்கை செய்வேன், உம்முடைய அருகிலே நான் இருப்பேன். மற்றவங்களாம் அவங்க வீட்டுக்கு போயிருப்பாங்க. ஆனால் இவன் ஒருவன் மாத்திரம் வந்து அவர்களை காட்டிலும் இயேசு எனக்கு முக்கியம் அல்லவா? அப்ப மகிமைப்படுத்தும் பொழுது ஆண்டவருடைய முழுமையான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். உரத்த சத்தமாய் அனுபவித்து நன்றி செலுத்துறான். சோத்திரம் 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 அப்படின்லாம் சொல்லல. சோத்திர பலி புஸ்தகத்தெல்லாம் வாசிக்கல, அதெல்லாம் வாசிக்காதீங்க, தவறான அனுபவம். 1000 சோத்திர பலிகள் புஸ்தகம்லாம் மூட நம்பிக்கை. ஒரு சோத்திரம் சொன்னாலும் அனுபவித்து வாசிக்க வேண்டும், அனுபவித்து சொல்ல வேண்டும். வாசிக்கிறீங்களா? அதெல்லாம் விட்டுருங்க. ஒரு சோத்திரம் சொன்னாலும் ஆண்டவரே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அனுபவித்து சொல்லுகிறேன். 1000 சோத்திர பலிகள்ல என்ன இருக்கு? அதை குறித்து இன்னொரு நாள் பேசுறேன், சரியா? அனுபவித்து நன்றி செலுத்துவதற்கு நான் ஆயத்தமாய் இருக்க வேண்டும். கொரிய தேசத்துல ஒரு சிறுவன் அங்க இருக்கிற ஆலயத்துக்கு டெய்லி வந்து காலையில ஒரு 10 நிமிடம் ஜெபித்து விட்டு போவானா. டெய்லி காலையில வந்துருவான். அந்த போதகர் அதை கவனித்துக் கொண்டே இருந்தார். இவன் எதுக்கு டெய்லி வர்றான், வீட்டுல ஏதோ பிரச்சனை அப்படின்னு நினைச்சிட்டு அவனை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. அதே மாதிரி காலையில அவன் வர்றான். அன்னைக்கு அவன் 10 நிமிஷம் ஜெபம் பண்ணல, அரை மணி நேரம் ஆயிடுச்சு. ஜெபம் பண்ணிட்டு வெளியே வர்றான். அப்ப அந்த போதகர் அவனை கூப்பிட்டு கேட்கிறாரு, தம்பி நீ டெய்லி 10 நிமிஷம் வந்து ஜெபம் பண்ணிட்டு போவ, நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். இன்னைக்கு மாத்திரம் அரை மணி நேரம் ஜெபம் பண்ணிட்டு போறியே தம்பி, என்ன பிரச்சனை உனக்குன்னு கேட்டானா. அப்ப இவன் சொன்னானா, ஐயா என்னுடைய அப்பா இராணுவத்திலே இருக்கிறார், போர் நடந்துகிட்டு இருக்குது, என்னுடைய அப்பா பத்திரமா இருக்கணும், பத்திரமா வீட்டுக்கு வரணும்னு சொல்லி தினமும் நான் ஜெபித்து கொண்டிருந்தேன். இன்னைக்கு என்னாச்சு தம்பி? இன்னைக்கு என்னுடைய அப்பா பத்திரமாய் வீட்டுக்கு வந்து விட்டார். அல்லேலூயா. நன்றி செலுத்தும் பொழுது ஆண்டவருடைய பரிபூர்ண ஆசீர்வாதத்தை நான் பெற்றுக்கொள்ளுவேன்.
கடைசியில பாருங்க என்ன சொல்றாரு பாருங்க, 19ஆம் வசனம் வாசிங்க.
அவனை நோக்கி, நீ எழுந்து போ, உன் விசுவாசம் உன்னை இரட்சித்தது என்றார்.
ஆமென். ரட்சிப்பின் அனுபவம், ஆண்டவரை மகிழ்ச்சியாக்கின அனுபவம் என் வாழ்க்கையிலே இருக்கின்ற பொழுது ஆண்டவருடைய சந்தோஷத்தை, ஆண்டவருடைய சமாதானத்தை பெற்றுக்கொண்டு நான் வாழ முடியும். பாதத்தருகே முகம் குப்புற விழுந்து சொல் செயல் எல்லாவற்றிலும் தாழ்மையை நாம் பார்க்கின்றோம். ஆண்டவர் நம்மை உலக பிரகாரமாக சரீர பிரகாரமாக ஆசீர்வதித்திருக்கலாம், நல்லது. ஆனால் ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு நான் திரும்ப வந்து அவரை மகிமைப்படுத்த வேண்டும். அதான் முக்கியம். 9 பேர் சரீர சுகத்தை மாத்திரம் பெற்றுக்கொண்டார்கள். இவன் மாத்திரம் ஆண்டவருடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றி ஆத்தும சுகத்தையும் பெற்றுக்கொண்டான். உன் விசுவாசம் உன்னை வாழ வைத்தது. அப்ப ஆண்டவருடைய முழுமையான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு இந்த 3 காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே அவசியம். ஆண்டவரே, நான் உம்மை விசுவாசிக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளுக்கு நான் கீழ்ப்படுகிறேன். மட்டுமல்ல ஆண்டவரே, உம்மை மகிமைப்படுத்துகிறேன். சரீர சுகத்திற்காக மாத்திரம் அல்ல ஆண்டவரே, தொடர்ந்து உம்முடைய பிரசன்னம் எனக்கு தேவை. நல்லா படிக்கணும்னு ஜெபம் பண்றோம், பாஸ் பண்ணணும்னு ஜெபம் பண்றோம். பாஸ் பண்ணதுக்கு பிறகு நான் எப்படி ஆண்டவரை பார்க்கிறேன், நம்புகிறேன். ஆத்தும சுகத்தையும் பெற்றுக்கொள்வதற்கு ஆண்டவர் உன்னை அழைக்கின்றார். புதிய வாழ்க்கை, புதிய சரீரம், புதிய பலன், புதிய நம்பிக்கை இயேசு மட்டுமே நமக்கு கொடுக்க முடியும். அதான் இன்றைக்கான செய்தி. ஆண்டவர் உங்களை முழுமையாய் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அந்த குஷ்டரோகிகள் ஒதுக்கப்பட்டவன் இப்பொழுது ஒன்றாய் வாழ்வதற்குரிய அந்தஸ்தை பெறுகிறான், சம அந்தஸ்தை பெறுகிறான். தீட்டு என்று அலட்சியப்படுத்தப்பட்டவன் பரிசுத்தமாக்கப்படுகின்றான். மனதளவில் உடைந்து போனவன் கட்டப்படுகின்றான். தூரமாயிருந்தவன் அருகில் வருகின்றான். சஞ்சலம், சந்தோஷம், குறைகள் நிறைவாகின்றது. இயேசு உனக்கும் செய்வார். அல்லேலூயா. ஒரு 5 நிமிஷம் பேசலாமா? மனசுல திட்ட மாட்டீங்களே. 1825ஆம் ஆண்டு ரஷ்யால இரண்டாம் நிக்கோலஸ் மன்னராக இருந்தார். அவர் மன்னராக வந்த உடனே அப்ப இருந்த சில அதிகாரிகள் மேல் சந்தேகப்பட்டு ஜெயில தூக்கி போட்டாரு. சிலருக்கு தூக்கு தண்டனையும் கொடுத்துட்டாரு. நிறைய பேர் இறந்து போய்விட்டார்கள். அந்த சமயத்துல தவறே செய்யாத ஒரு அதிகாரியை ஜெயில தூக்கி போட்டாரு.
உன்னைய இத்தனாம் தேதி தூக்கிலிட போகிறோம் என்று அறிவிப்பும் வந்துவிட்டது. எப்படி இருக்கும் அந்த மனுஷனுக்கு? நான் உண்மையிலே எந்த தவறும் செய்யவில்லை, ராஜாவுக்கு துரோகமே செய்யவில்லை, ஐயோ எனக்கு தண்டனை என்று சொல்லி சிறையிலே அழுது கொண்டிருந்தார். அந்த சமயத்துல ஒரு போதகர் அவரை பார்க்க சென்றார். இயேசுவை பற்றி சொல்றாரு. இயேசுவை நம்புங்க, உங்களுக்கு விடுதலை கிடைக்கும், சமாதானம் கிடைக்கும். கையில பைபிளை கொடுக்கிறார். தூக்கி எறிஞ்சிட்டார். அட போயா நீங்க உங்க பைபிளை அப்படின்னு சொல்லி எரிச்சல் தாங்க முடியல, வேதனை. அந்த போதகர் போயிட்டார். அழுது கொண்டே இருந்தார். கொஞ்ச நாள் கழித்து இவர் தூக்கி எறிந்த வேதாகமம் அங்கேதான் இருக்கு, கண்ணிலே பட்டது. கொஞ்சம் மனசு மாறி என்னதான் இருக்குன்னு சொல்லி அதை திறந்து பார்க்கிறார். எந்த வசனம் கண்ணில் பட்டுச்சு தெரியுமா? சங்கீதம் 50:15 வாசிங்க. ஆபத்து காலத்தில் வாசிங்க,
ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய்.
மகிமைப்படுத்துவாய். அல்லேலூயா. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன். அவருக்கு ஆச்சரியம், இந்த வேத புஸ்தகம், இந்த கடவுள் என்னோடு பேசுகிறாரே. தொடர்ந்து தானியேல் புஸ்தகத்தையும் வாசிக்கிறார். அது ரொம்ப ஆச்சரியம். தானியேல, சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ இவங்களை எல்லாம் ஆண்டவர் விடுதலை செய்ததை பார்க்கிறார். அவருக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு, இந்த கடவுள் எனக்கு வேண்டும். ரட்சிக்கப்படுகிறார், பாவங்களை அறிக்கை செய்கிறார், சமாதானத்தை பெற்றுக்கொள்றார். அவருக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு, என்னை தூக்குல போட்டாலும் பரவாயில்ல, நான் நித்திய வாழ்க்கைக்குள்ளதாய் சொல்லுவேன், பரலோகத்துக்கு சொல்லுவேன். அவங்க உறவினர்களுக்கு, வீட்டுல இருக்கவங்கெல்லாம் கடிதம் எழுதுறாரு. அவங்க எல்லாம் கவலையில இருக்கிறாங்க, வருத்தப்படாதீங்க, நான் மரித்தாலும் பரலோகம் சொல்லுவேன், சந்தோஷமாய் சமாதானமாய் இருக்கிறேன். இந்த கடிதத்தை படிச்சவங்களுக்கெல்லாம் புரியல. இவர் சந்தோஷமா இருந்தார், அழுது கொண்டிருந்தவர். ஒரு நாள் நிக்கோலஸ் மன்னன் கதவை திறந்துட்டு உள்ள வர்றாரு. வந்து சொல்றாரு, ஐயா, நீங்கள் எந்த தவறும் செய்யவில்லை என்று நான் அறிந்து கொண்டேன், உங்களை நான் விடுதலை செய்கிறேன். அது மட்டும் இல்லை, உங்களை இவ்வளவு நாள் ஜெயில வச்சிருந்ததுனால உங்களுக்கு நான் பதவி உயர்வையும் கொடுக்கிறேன். அல்லேலூயா. எவ்வளவு எப்படி இருந்திருக்கும் பாத்தீங்களா அவருக்கு? ஆண்டவர் நம்மை விடுதலை செய்கின்ற ஆண்டவர். என்னை நோக்கி கூப்பிடு, ஆபத்திலே என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய்.
இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு சொல்ற செய்தி தான், ஆண்டவருடைய முழுமையான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவரை நம்புங்க. எப்பொழுதெல்லாம் ஆண்டவர் உங்களோடு பேசுறாரோ, இதை செய், இதை செய்யாதே என்று உணர்த்துகிறாரோ, கீழ்ப்படியுங்கள், மகிமைப்படுத்துங்கள், அனுபவித்து நன்றி சொல்லுங்கள். தேவ பிரசன்னம் உங்களை சூழ்ந்து கொள்ளும். ஆண்டவருடைய முழுமையான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வீர்கள். ஜெபம் செய்வோம்.